மகளிர் அணி மாநாடு மிகுந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த மாநாட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் இந்த மாநாட்டிற்கு தலைமை பொறுப்பேற்ற கூடிய கழகத்துறைய துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் தலைவருடைய கட்டளையின் பேரில் இளைஞரணி நிர்வாகிகள் அது வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை பதினாலாம் தேதி திருவண்ணாமலையில் வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இளைஞர் அணி நிர்வாகிகள் அந்த சந்திப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு மாநாடு போல அந்த நிகழ்ச்சி நடந்தது அந்த எழுச்சியை பார்த்து இளைஞர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடு வந்திருக்கிறாங்க சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் இருந்தது இன்னைக்கு பல்லடத்தில் கூடியிருக்கக்கூடிய இந்த கடல் போல் கூடியிருக்க கூடிய நம்முடைய மகளிர் கூட்டத்தை இந்த மாநாட்டை பார்த்தாங்கன்னா அந்த சங்கி கூட்டமும் அடிமை கூட்டமும் அடுத்த பத்து நாளுக்கு நிச்சயமா தூங்க போறது இல்லை நம்முடைய தலைவருடைய நல்லாட்சிக்கோ தலைமைக்கோ மகளிர் மத்தியில் கிடைத்திருக்கக்கூடிய அந்த வரவேற்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மகளிருக்குமான உரிமை குரலாக நம்முடைய கழக தலைவருடைய குரல் இன்னைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கிறது அதுக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ரெண்டு நாளா சோசியல் மீடியால சகோதரிகள் ஒரு வீடியோ மிகுந்த வைரலாக போய் கொண்டிருந்தது அதிகம் ஷேர் செய்யப்பட்டது தொலைக்காட்சிகள் காஷ்மீர் மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் சகோதரி மெஹபூபா முஃப்தி அவர்களுடைய பேட்டி ஒளிபரப்பாச்சு அவர்கள அம்மையார் அவர்களை காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கலந்து கொண்டாங்க சகோதரி மெகபூபா முஃப்தி அவர்கள் தங்களுடைய தாய்மொழி காஷ்மீரில அவங்க பதில் கொடுத்து தாய்மொழி காஷ்மீரி மொழியில பதில் குறுக்கிட்டு நீங்க ஏன் தாய்மொழியில பேசுறீங்க உறுதியில் பேசுங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டோன்னு அம்பையார் மெகபூபா முஃப்தி அவர்கள் சொன்ன வார்த்தை என் டிரான்ஸ்லேஷன் கேட்கறீங்களே உங்களுக்கு தைரியம் இருந்தா தமிழ்நாட்டுக்கு போய் என்னுடைய சகோதரர் மு க ஸ்டாலின் கிட்ட போய் இதை உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க தாய்மொழியில பேசக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்றீங்களே தமிழ்நாட்டில் போய் சொல்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பத்திரிகையாளரை பார்த்து முன்னாள் முதலமைச்சர்கள் கேட்டுக்கிறாங்க மொழி உரிமை மாநில உரிமை பெண் உரிமைன்னு வந்துருச்சுன்னா காஷ்மீர்ல இருக்கவங்க கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சருடைய பேர் தான் முதல்ல ஞாபகத்துக்கு வரும் அப்படிப்பட்ட தலைவரே இன்னைக்கு ஒரு கேரளாவுடைய ஒடுக்கப்பட்ட மக்கள் நடப்பதற்கு அனுமதி கிடையாது அப்படிப்பட்ட ஒரு தான் இருந்துச்சு நூத்தி ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த கொடுமையை எதிர்த்து போராடினவர் தான் தந்தை பெரியார் அவர்கள் அப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டார் அந்த போராட்டத்தை முடக்கிறதுக்காக தந்தை பெரியார் கைது செஞ்சாங்க பெரியாரை கைது செஞ்சுட்டா அந்த போராட்டம் நீர்த்து போயிருந்து அப்ப இருந்து அரசாங்கம் நம்பிச்சு ஆனா பெரியாரை கைது செஞ்ச உடனே அந்த போராட்டத்தை தந்தை பெரியாருடைய மனைவி அன்னை நாகம்யார் அவர்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக நடத்தி காட்டினாங்க இப்படி திராவிட இயக்கத்துடைய தொடக்கம் முதலே இந்த இயக்கத்திற்காக ஏராளமான மகளிர் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க உழைச்சிருக்கிறாங்க அத்தகைய பெருமை மிகு மகளிருடைய தொடர்ச்சியாகத்தான் இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகள் உங்க அத்தனை பேரையும் நான் பார்க்கறேன் இன்னும் சொல்ல தந்தை பெரியாருக்கு அவருடைய தந்தை பெரியாருங்கிற பேர பட்டத்தை பெற்றுக் கொடுத்தது வச்சது இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் தான் தந்தை பெரியார் வழியில பேரங்க அண்ணா காட்டின வழியில கலைஞர் காட்டின வழியில இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஏராளமான திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறார் பேரங்க அண்ணாதா சுயமரியாதை திருமணங்களுக்கு செல்லும்னு சட்டத்தை கொண்டு வந்தார் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே முதன்முறையாக காவல்துறையில மகளிருக்கு பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தாங்க அது மட்டும் இல்ல அரசு தொடக்க பள்ளியில மகளிர் மட்டும்தான் ஆசிரியர்கள் வரணும்னு அந்த சட்டத்தை ஏற்றுனாங்க இந்தியாவிலேயே முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் குடும்ப சொத்துல சம உரிமையின் சட்டத்தை கொண்டு வந்தவர் டாக்டர் முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கலைஞர் கொண்டு வந்த சட்டத்தை ஒத்துக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் அந்த சட்டத்தை ஏத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி இந்தியாவிலேயே முதன்முறையாக மகளிர் உதவி குழுக்களை உருவாக்கினதும் டாக்டர் கலைஞருடைய ஆட்சியில் தான் அதே போல உள்ளாட்சி அமைப்புகள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு ஆட்சியில் உயர்த்தி கொடுத்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட ஆட்சியில் அவங்க வழியில் நம்முடைய தலைவர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பெண்களுக்கான மகளிருக்கான விடியல் பயண திட்டம் கிட்டத்தட்டூத்தி அறுபது கோடி பயணங்களை இந்த மட்டும் விடியல் பயண திட்டத்தில் ஒவ்வொரு மகளிரும் தொள்ளாயிரம் ரூபாய் மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைங்க பிள்ளைங்க காலையில பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வெறு வயத்துல போக கூடாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அறிமுகப்படுத்தின தான் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இருபத்தி ரெண்டு லட்சம் குழந்தைங்க முதலமைச்சர் மாணவர்கள் உயர்கல்வி படிக்கணும்னு எந்த கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி உதவி தொகையா மாசம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர்கள் கொடுத்து இதற்கெல்லாம் மகிழ்ச்சது போல ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர்கள் செயல்படுத்தினப்போ மாசா மாசம் ஆயிரம் ரூபாய் என்பது எங்களுடைய அண்ணன் எங்களுக்கு கொடுக்கிற அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்துடைய துணை பொது செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு அந்த குழு தமிழ்நாடு முழுக்க பயணிச்சு மக்களை சந்திச்சு அவங்களுடைய கோரிக்கைகள் குறிப்பா மகளிருடைய தேவைகள் எல்லாம் உணர்ந்து ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க இருக்கிறாங்க இன்றைக்கி திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த குழு அமைச்சொன்னே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் போட்டிக்கு ஒரு குழு அறிவிச்சிருக்கிறாங்க தேர்தல் அறிக்கை குழுன்னு நான் அடிமைகளை பார்த்து கேட்குறேன் எப்படியோ எங்களுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து காப்பி அடித்து நீங்க தேர்தல் அறிக்கையை விட போறீங்க அதிமுக என்ன காப்பி பேஸ்ட் பண்ணாலும் பொதுமக்கள் குறிப்பா மகளிர் தமிழ்நாட்டு மகளிர் அவங்களை நம்புவதற்கு தயாராக இல்லை திராவிட முன்னேற்ற செய்வதை சொல்லுகின்ற அரசாகவும் நம்முடைய திராவிட மாடல் அரசு செஞ்சு காட்டியிருக்கு பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று அவருடைய இடத்திலிருந்து யோசிச்சு பார்த்து உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் எனவே தமிழ்நாட்டு மக்கள் மகளிர் எப்பொழுதுமே கழகத்தின் பக்கம் உறுதிய நிற்பீங்க அதற்கு இங்க கூடியிருக்கூடிய இந்த கடல் முகம் கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாடு சாட்சி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் கழக அரசு அமைய இங்க இருக்கக்கூடிய மகளிர் நீங்க உங்களுடைய ஆதரவையும் உழைப்பையோ நீங்க கொடுக்கணும் அரசினுடைய சாதனைகளையும் திட்டங்களையும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்கிட்ட எடுத்து சொல்லணும் குறிப்பா எஸ் ஐ ஆர் திட்டத்தினால கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கி இருக்காங்க வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருக்கான்னு முதல்ல செக் பண்ணுங்க உங்க பேர் மட்டும் இல்ல உங்களுடைய குடும்பத்தினர் பேரு உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுடைய நண்பர்கள் பேரெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணுங்க ஒருவேளை இல்லைன்னா கழகத்துடைய பிஎல்ஏ டூக்களை அணுகி உங்களுடைய பெயர்களை சேர்ப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை நீங்க கொடுக்கணும் வருகின்ற ஜனவரி பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு நேரம் இருக்கு தகுதியான ஒரு வாக்காளருடைய பெயர் கூட விடுபட்டு மகளிர் உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மிக மிக முக்கியம் உங்க வாக்கு உங்களுடைய கடமை மட்டுமல்ல அது உங்களுடைய உரிமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அடிமைகளையோ பாசிஸ்டர்களையோ மீண்டும் நாம ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டிய தேர்தல் ஏழாவது முறையாக கழக ஆட்சி அமைக்கணும்னா இரண்டாவது முறையாக நம்முடைய தலைவர் மீண்டும் முதலமைச்சர் நாற்காலில் உட்கார்ணுண்ணா இங்க வந்திருக்கக்கூடிய மகளிர் நீங்க அத்தனை பேரும் ஒரு சபதம் எடுத்தாக வேண்டும் அடுத்த நூறு நாட்கள் களத்தில் இறங்கி அந்த பிரச்சாரத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் உதயசூரியன் சின்னத்திற்கு நம்முடைய தலைவர் தலைமையிலான அந்த கூட்டணிக்கு வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற அந்த பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அதற்கு இந்த மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாடு ஒரு அடித்தளமாக அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வெல்வோம் படைப்போம் வரலாறு என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது வெள்ளும் தமிழ் பெண்கள் மேற்கு மண்டல மகளிர் அணி மாநாட்டிற்கு தலைமை ஏற்றிருக்கும் கழக துணை பொதுச் செயலாளர் திருமுக கனிமொழி கருணாநிதி அவர்களை